Ungaluku Piditha Samayal சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம கேழ்வரகு வச்சு ரொம்ப ஹெல்த்தியான ஒரு சூப்பு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம கேழ்வரகு சூப்பு செய்யறதுக்கு நான் அடி கனமான ஒரு பாத்திரம் வச்சு அதில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். அதில் ஒரு ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துருக்கேன். அரை வெங்காயம் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு சின்ன சைஸ் வெங்காயம், அரை வெங்காயம் போதும். உங்கள்கிட்ட சாம்பார் வெங்காயம் சின்னது இருந்தால் ஒரு நாலு வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அது கூட ஒரு அரை குடமிளகாய், இந்த ஃப்ளேவர் நல்லாயிருக்கும், அதுக்காக அது சேர்த்துருக்கேன். அது கொஞ்சம் சின்ன சின்னதாக கட் பண்ணி இது மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ அது கூடவே ஒரு நாலு பீன்ஸு நல்ல சின்ன சின்னதாகவும் ஒரு சின்ன கேரட்டு அதையும் அதில் சேர்த்துக்கிறேன் நான். அப்போ தான் அந்த சூப்புக்கு வந்து இந்த காய்கறியோடு சேர்த்து அந்த சூப்பு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால இந்த காய்கறியெல்லாம் சேர்த்துக்கோங்க. நீங்கள் இது கூட பச்சை பட்டாணி இருந்தாலும் சேர்த்துக்கோங்க, அது இன்னமும் நல்லாயிருக்கும் அந்த டேஸ்ட்டு. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கோங்க. கொஞ்சம் அடி கனமான பாத்திரமாக இருந்தால் இது அடி பிடிக்காது, அதுக்காக தான் வச்சுருக்கேன். இப்போ அது கூட ரெண்டு பச்சை மிளகாய் சேர்க்குறேன். காரம் உங்களுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நீங்கள் ஒரு மிளகா கூடையும் சேர்த்துக்கோங்க, இல்லை கம்மியும் சேர்த்துக்கோங்க. ஓ நீங்கள் எந்த அளவு சாப்பிட்றீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி. அது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்குவோம். காய் வேகிற நேரம்தான், அதனால் கொஞ்சம் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ அது காய் கொஞ்சம் சீக்கிரம் வதங்கிறதுக்கு அதுக்கு தேவையான உப்பு நான் சேர்த்துக்கிறேன். இப்போ அதை கூட சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இந்த மாதிரி எல்லா காயும் நல்லா ஒன்று சேர வதக்கும்போது நல்லா சாஃப்டாக வதங்கி வெந்துடும். இந்த மாதிரி கைவிடாமல் கொஞ்சம் கிண்டுங்க, இல்லைன்னா கொஞ்சம் அடியில் சில்வர் பாத்திரன்றனால உட்காந்துடும். அதனால அப்படி. இப்போ அதுக்கு ஒரு சின்ன இஞ்சி துண்டு எடுத்து இந்த மாதிரி நல்லா இதுலேயே சீவி போட்டுக்கோங்க. இந்த மாதிரி கேரட் சீவரதில் சீவி போடும்போது நல்லாயிருக்கும் அது. அந்த மாதிரி சேர்த்துக்கோங்க நீங்கள். இப்போ அது கூடவே ஒரு நாலு பூண்டு பல்லை எடுத்து அதே மாதிரியே துருவி அதில் சேர்த்துடுங்க. இந்த ஃப்ளேவர் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த இஞ்சி பூண்டு சேர்க்கும்போது அது சூப்பு வந்து நல்லாயிருக்கும். ரொம்ப சேர்க்காதீங்க, இந்த அளவு சேர்த்துக்கோங்க, சரியாக இருக்கும். இப்போ அதையும் கூட சேர்த்து இந்த இஞ்சி பூண்டு பச்சை வாசனை எல்லாம் போகிற மாதிரி நல்லா வதக்கிக்கோங்க.
அது கூட ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் ஒன்று சேர கொஞ்சம் நல்லா வதக்குங்க. இந்த இந்த மாதிரி வதக்கிறதுலையே நல்ல ஒரு பாதிக்கு மேலே காய் வெந்துடும். இப்போ அதுக்கு தேவையான தண்ணி ஊற்றி நம்ம வேக விட்டுக்கலாம். நல்லா இது வேகிறதுக்கு தாராளமாக ஒரு ரெண்டு டம்ளருக்கு மேலவே தண்ணி ஊற்றிக்கோங்க. ஏன்னா நம்ம சூப்பு தான் செய்கிறோம், அதனால தண்ணி தாராளம் இருந்தால் நல்லாயிருக்கும். அதனால நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஒரு ரெண்டு ரெண்டரை டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா வேக விடுங்க. இப்போ அதுக்கு ஒரு ஒரு பத்து மிளகு எடுத்திருக்கேன். அதை நல்லா இந்த மாதிரி கல்லில் நல்லா பொடி பண்ணி சேர்த்துக்கோங்க. சூப்புக்கு வந்து அந்த மிளகு ஜீரகம் அந்த இது போடும்போது நல்லாயிருக்கும். அதனால இந்த அளவுக்கு பொடி பண்ணிங்கன்னா சரியாக இருக்கும். இப்போ இதை சேர்த்துருங்க. அது இப்போ எல்லாம் சேர்ந்து நல்லா கொதிக்கட்டும். நீங்கள் காரம் அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஏன்னா கேழ்வரகு மாவுக்கு இது சேர்க்கும் போது காரம் வந்து கரெக்டாக இருக்கும். இருந்தாலும் நீங்கள் ரொம்ப காரம் கம்மியாக சாப்பிட்றவங்களா இருந்தால் ஒரு பச்சை மிளகாவோடு சேர்த்துக்கோங்க. இப்போ நான் ஒரு டம்ளர் எடுத்து அதில் வந்து கேழ்வரகு மாவு ஒரு மூணு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இந்த அளவு காய்கறிக்கு இந்த அளவு ஒரு மூணு ஸ்பூன் போட்டு செய்கிற சூப்பு கரெக்டாக இருக்கும். ஒரு மூணு பேர் தாராளம் இதை சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு நான் செஞ்சுருக்கேன். இதில் நல்லா ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி இது கட்டி இல்லாமல் நல்லா கல கரைச்சிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா கரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு சின்ன கட்டி கூட இல்லாமல் இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி கரைச்சிட்டு சேர்க்கும்போது தான் கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா அங்கங்கே கட்டி ஆகிடும். இது போல் நல்லா கரைச்சிக்கோங்க. கேழ்வரகு சூப்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதை விட உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியான ஒரு சூப்பு இது. எப்போதும் நம்ம தக்காளி சூப்பு, வெஜிடபிள் சூப்பு இதெல்லாம் செஞ்சு குடிக்கிறோம். இதையும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ இந்த மாதிரி நீங்கள் கலக்கி எடுத்து வச்சுடுங்க. இப்போ நம்ம வந்து காய் வந்து வெந்துருச்சா அப்படின்னு பார்ப்போம். இப்போ காயெல்லாம் எந்த அளவுக்கு வெந்திருக்கு பாருங்கள். நல்லா மசிகிற அளவு ஓரளவு வெந்துருச்சு அப்படின்னாக்கா இந்த நேரத்தில் நம்ம அந்த இதை சேர்த்துப்போம். கலக்கி வச்சுருக்க கேழ்வரகை நம்ம சேர்த்துக்கலாம்.
அந்த ஊற்றும் போதும் நல்லா ஒரு கலக்கு கலக்கிட்டு ஊற்றிக்கோங்க. இப்போ இதை ஊற்றிட்டு கொஞ்சம் ரொம்ப திக்காக தெரிகிற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் இந்த நேரத்துக்கும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. ஏன்னா கேழ்வரகு வேகிறதுக்கு டைம் எடுக்கும். எப்படியும் ஒரு அஞ்சு நிமிஷம் தாராளம் வேக விடுங்க. அப்போ தான் கேழ்வரகு நல்லா வேகும். கேழ்வரகு சரியாக வேகாமல் சாப்பிட்டா வயிற்றுக்கு சேராது. அதனால நல்லா வேக விட்டுடுங்க. இது வந்து சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரையிலும் தாராளம் சாப்பிட்லாம், ரொம்ப நல்லது. அடிக்கடி இப்படி திறந்து கொஞ்சம் நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. ஏன்னா அடியில் வந்து கொஞ்சம் பிடிச்சிக்கும், வேக வந்து டைம் எடுக்கும். அதை கொஞ்சம் பார்த்து நீங்கள் கிளறி விட்டுக்கோங்க அப்பப்போ. நீங்கள் காலையில் ஆஃபீஸ் கிளம்புறவங்களா இருந்தால் இந்த மாதிரி செஞ்சு காலையில் குடிச்சிட்டு கிளம்பும்போது நல்ல ஹெல்த்தியாக இருக்கும், நல்லாவும் இருக்கும் சாப்பிட்றதுக்கு, ஈஸியாகவும் இருக்கும் செஞ்சு சாப்பிட. இந்த மாதிரி நல்லா கிண்டி விட்டுக்கோங்க அப்பப்போ. கொஞ்சம் நல்லா வேக விடுங்க. ஆனால் நல்லா கேழ்வரகு வெந்து கெட்டியான பிறகு இந்த எலும்பிச்சம்பழம் ஒரு அரை மூடி எலும்பிச்சம்பழம் சாறு பிழிஞ்சு அதில் சேர்த்துக்கோங்க. அப்போ அது ரொம்ப டேஸ்ட்டு நல்லா இருக்கும் அந்த புளிப்பு சேர்த்து சாப்பிடும்போது. இப்போ நல்லா கிளறி விட்டு எடுத்துக்கோங்க. எந்த அளவு வெந்துருச்சு, இந்த அளவுக்கு தண்ணியாக இருந்தால் சரியாக இருக்கும். நம்ம இறக்கி அது கொஞ்சம் ஆறி சாப்பிடும்போது கொஞ்சம் திக்காயிடும். அந்த இது நமக்கு சம் சரியாக இருக்கும். அதுபடி பார்த்துக்கோங்க நீங்கள். இப்போ நம்மளுக்கு சூப் ரெடி ஆயிடுச்சு. நம்ம இப்போ ஒரு கிண்ணியில் எடுத்துக்கலாம். இப்போ இதை நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்து சாப்பிட்டுட்டு எப்படி டேஸ்ட் இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.